ஒரு காலத்தில் கடல் பயணங்களை விரும்பும் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பெயர் ஆதி. ஆதி கடல், கப்பல், தீவுகளை பற்றி கேள்விப்பட்டு வளர்ந்தான். ஒரு நாள் அவனுக்கு ஒரு பழைய வரைபடம் கிடைத்தது. அந்த வரைபடத்தில் ஒரு தீவு காண்பிக்கப்பட்டிருந்தது. மர்ம தீவு என்று அழைக்கப்பட்ட அந்த இடம் யாராலும் கண்டுபிடிக்கப்படாதது. ஆதி பயணத்திற்கு தயார் ஆனான். ஒரு சிறிய படகில் கடலுக்கு சென்றான். பல நாட்கள் பயணித்தான். சூரியன் கொழுந்தி பொங்கி எரிந்தாலும், கடல் காற்று கடுமையாக வீசியாலும் அவன் பயணத்தை தொடர்ந்தான். ஒரு நாள் மறைமுகமாக அந்த மர்ம தீவு அவனுக்கு தென்பட்டது. தீவில் அடிக்கடி விசித்திரமான ஒலிகள் கேட்டன. மரங்கள் அதிகமாக இருந்தன. விலங்குகளும் பறவைகளும் மிகவும் வித்தியாசமாக இருந்தன. தீவின் மையத்தில் ஒரு பிரம்மாண்டமான பாறை இருந்தது. அந்த பாறையின் மேல் ஒரு ரகசிய வாசல் இருந்தது. ஆதி அந்த வாசலை திறந்தான். ஒளி பிரகாசமான ஒளி, பொற்குவியல்கள், பழைய நூல்கள் மற்றும் ஒரே ஒரு வார்த்தை எழுதியிருந்தது: அறிவே பெரிய செல்வம். ஆதி அதை பார்த்து சிரித்தான். தனக்கு கிடைத்த செல்வம் புத்திசாலித்தனம்தான் என்று உணர்ந்தான். ஆதி அந்த மர்ம தீவிலிருந்து திரும்பி தன் கிராமத்திற்கு வந்தான். அவன் கண்டுபிடித்தது பொருள் அல்ல, புத்தி மற்றும் அனுபவம் என்பதையே அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்தான். இந்த கதையின் பாடம்: உலகத்தில் பல மர்மங்கள் இருக்கும். ஆனால் உண்மையான செல்வம் எப்போதும் நம் அறிவிலும் மனதிலும் தான்.
இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.